கிமு எழுபத்தி மூணுல வந்துட்டு இஸ்ரேல் இருக்குங்க இல்லையா, இஸ்ரேல்ல ரோமானிய படை வந்து என்ன பண்ணுச்சுன்னா ஒரு அதாவது முற்றுகை முற்றுகையிடுறாங்க மாசாடாங்கிற கோட்டையில. அந்த கோட்டைக்குள்ள பலாயிரக்கணக்கான யூதர்கள் வந்து உள்ள இருக்கிறாங்க. ஒரு வருடமா அவங்களோட முற்றுகையை எதிர்த்து போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த சூழல்ல அந்த கோட்டை உடைப்படுது. இது உண்மையிலே வரலாற்று வரலாற்று விஷயங்க, உண்மையிலே நடந்த ஒரு விஷயம், சரியா? ஏன்னு சொல்றேன், விதையினுடைய முக்கியத்துவம் அப்பதான் உங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் இந்த கதை சொல்லப்படுது. சோ முற்றுகை இடுறாங்க, அந்த கோட்டை வந்து உடைப்படுது, தகர்க்கப்படுது. அப்போ காலையில ரோமானிய படை உள்ளே நுழையும் தருவாயில இருக்கு. அப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம அதுக்குள்ள இருக்கிற ஆயிரக்கணக்கான பெண்கள், ஆண்கள், குழந்தைங்க எல்லாருமே தற்கொலை பண்ணிட்டு செத்துடுறாங்க, சரிங்களா? அப்போ அந்த சடலங்கள் தான் ரோமானிய படையை வந்து வரவேற்குது. அப்படிப்பட்ட சூழல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகள் கடந்து திரும்பவும் இந்த மாசாட கோட்டை கண்டுபிடிக்கப்படுது. அதுக்குள்ள போனா நிறைய பொருட்கள் இருக்குது, எல்லாத்தையுமே அருங்காட்சியகத்துல வைக்கிறாங்க. அந்த சூழல்ல அதுக்கப்புறம் நாற்பது வருடம் தாண்டி சாரசலங்கிற ஒரு மருத்துவர் வந்து பார்வையிடுறாரு. அப்போ அந்த கோட்டைக்குள்ள இருந்தவங்க எல்லாம் உலர் பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு தான் வாழ்ந்து இருந்திருக்காங்க அந்த ஒரு வருட காலங்கள்ல. அப்போ அதுல வந்து ஒரு ஒரு ஜூடியன் டேட்ஸ், இன்னைக்கு உலக புகழ் பெற்றதுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பேரச்சையை உலர்பழமாக சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. ஏன்னா அது வந்து உலர் பழங்கள் வந்து நூறு ஆண்டுகள்னால கெட்டு போகாது, ரொம்ப வருஷத்துக்கு வந்து நல்லா இருக்கக்கூடியது. அதை சாப்பிட்டுட்டு அந்த கொட்டைகள்லாம் போட்டிருக்கிறாங்க. அதையும் கூட அந்த அருங்காட்சியகத்துல வந்து வச்சிருந்திருக்கிறாங்க. அப்போ இதையெல்லாம் அந்த மருத்துவர் பார்வையிட்ட உடனே இது ஜூடியன் இதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாரு, பேரிச்சைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு, இதுல இருந்து ஒரு ஐந்து விதைகளை கொடுங்க, நான் வந்து வளர வைக்கிறேன்னு. அப்ப அவங்க என்ன கொடுக்க மறுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடம் பழமையாய் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் நாற்பது வருஷம் இந்த அருங்காட்சியகத்துல இருக்குது, இப்ப போய் இது என்ன முளைக்க போகுது அப்படின்னு கொடுக்க மறுக்கிறாங்க. ரொம்ப போராடி வாங்குறாரு. இப்படித்தாங்க ஒவ்வொரு விதை சேகரிப்பாளர்களும் ஒவ்வொரு இடங்கள்லயும் ஒவ்வொரு ஊர்களையும் போராடி வாங்கினாங்க. இதெல்லாமே ஒண்ணு கொண்டு தொடர்புடையதா தான் இருக்கு. சோ அந்த விதைகளை வாங்கினதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா முளைக்க போடுறாரு. ஒன்னே ஒண்ணுதான், அது எப்படி முளைக்க போடுறாங்கன்னா கடற்பாசியால் ஆன கம்போஸ்ட் உரத்தை பயன்படுத்தி முதல் சுடுதண்ணில கழுவிட்டு அதுக்கப்புறம் கம்போஸ்ட் கடற்பாசியால் ஆன கம்போஸ்டை பயன்படுத்தி அந்த உரத்தை போட்டு முளைக்க வைக்கிறாங்க. அதுல ஒண்ணு முளைக்குது, அதுவும் ஆண் மரம் ஆயிருது. ஆண் மரமானதுக்கு அப்புறம் வேற அதுக்குள்ள இருந்து பழம் எடுக்க முடியாத சூழல்ல என்ன பண்றாருன்னா மறுபடியும் அங்க போய் கேட்கிறாரு இந்த நடந்த சம்பவத்தை சொல்லி. அதுக்கப்புறம் ஒரு முப்பது விதை கிடைக்கப்படுது. அந்த முப்பது விதையில் பெண் மரம் வருது. இப்படி உருவாக்கப்பட்டு அந்த ஜூடியன் பேர்ச்சைக்கான ஒரு காடே உருவாயிடுச்சு. அப்போ எது அழியப்பட்டதோ வரலாற்றில் அறியப்பட்ட அழியப்பட்ட அந்த ஜூடியன் பேரிச்சை இனம் மறுபடியும் காடாக உருவாக்கப்பட்ட வரலாறு உண்மையிலே நடந்த வள வரலாறு உண்டுங்க. இப்படித்தான் எத்தனையோ ரகங்கள் அழிந்து போனாலுமே அது அது எப்படி மறுபயணத்தை எடுத்ததோ அதே மாதிரி நாம நினைச்சோம்னா நிறைய ரகங்களை மறுபயணம் எடுக்க வைக்க முடியும்.
சோ ஒவ்வொருக்குமே மறுபயணம் இருக்குங்க. அழிஞ்சிருச்சேன்னு விட்டுட்டு போகாமல் தேடுங்க. தேடல் இருக்க இருக்க நிறைய மரபு ரகத்தை நாமளும் மீட்டெடுத்து மறுபயணம் ஏற்படுத்தி அதை சந்தைக்கு புழக்கத்துல கொண்டு வந்து நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு வந்து விட்டுட்டு செல்றது விதைகள் மட்டுமாவே இருக்கணும். பணமாக இருக்கிறதை விட நமக்கான உணவுக்கான விதைகளாக இருக்கப்படணும். வரலாற்றிலே நடந்திருக்குது ஏற்கனவே. இன்னமும் பல வரலாறுகளை உருவாக்குவோம். நாம நினைச்சா முடியும். இளைஞர் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இதை கண்டிப்பா செயல்படுத்தணும். நமக்கான உணவை நாமே பாதுகாப்போம். நமக்கான விதை நம்ம விவசாயத்துக்கானதும் இந்த மண்ணுக்கானதையும் அந்த மண்ணுல காப்பாத்தி வைப்போம். நன்றி.